இன்னைக்கு சேகர் பாபு பொய் மேல பொய். அவரெல்லாம் அமைச்சரா உண்மையிலேயே அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவர் வந்து ஒரு பொய் சொல்றாரு, அபத்தமா பொய் சொல்றாரு. நாங்க கொடுத்துட்டோம், நாங்கள் ஒரு விதிமீறல் கூட நாங்க செய்ய மாட்டோம் எங்க துறையில. அந்த சிஎம்டிஏ துறையே வெறும் ஒரு நிலத்தை ராம்சார் நிலமாக நீங்கள் அறிவிக்கப்பட்டு இருந்தால் அந்த அறிவிக்கப்பட்ட நாள் முதலேயே அது இந்த சட்டத்தின் கீழ் வரும். அந்த சட்டத்தின்படி செக்ஷன் 4ல எந்த விதமான 430 அப்படிங்கிற சர்வே நம்பர்ல 643 ஏக்கர் இருந்தது 1911. ஒரு யாரோ ஒரு தாசில்தார் லஞ்சம் வாங்கிட்டு ஏதோ ஒரு பாயிண்ட்ல அது அவங்க அனுமதி கொடுக்கறதுல பொய் சொல்லி ஒரு பொய் அறிக்கை தயார் பண்றாங்க. இது வந்து ராம்சாருக்கு உட்பட்ட எல்லையில இருக்கிறத மறைச்சு ராம்சாருக்கு இந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்து ஒரு அபத்தமான ப்ரெஸ் ரிலீஸ்னு சொல்லலாம். ஒன்று, நம்பர் 1 என்னன்னா, அரசாங்கம் இது ராம்சாருக்குள்ள வரலன்னு எங்கேயுமே சொல்லலை. அந்த ப்ரெஸ் ரிலீஸ் அவங்க வருதுங்கிறத, ராம்சார் சைட்டுங்கிறது இந்த பிங்க் கலர், இது வந்து சிஎம்டிஏ வந்து வெளியிட்ட மேப். இப்போ இந்த பிங்க் கலர்ல இந்த 453, 495, 96, 97, 98 இந்த நிலம், இந்த 14.7 ஏக்கர் நிலத்துல தான் பிரிகேடு வந்து கட்ட போறாங்க. இது ராம்சார்க்குள்ள வருதுங்க. ஸோ பொன்முடி இதுக்கு ரெஸ்பான்சிபிள். என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு தங்கம் தென்னரசு மினிஸ்டரா இருக்கிறாரு.
அவரும் இதுக்கு பொறுப்பு.
சிஎம்டிஏக்கு சேகர் பாபு இருக்கிறாரு. அப்ப இந்த மாதிரியான ஒரு ப்ரப்போசல் வந்தோம்னா என்ன பண்ணணும்? முதல்ல 2000 கோடி ரூபாய் நாங்க வந்து முதலீடு பண்றோம். எதுக்கு? ராம்சார் நிலத்துல அவங்க ஹைரைஸ் பில்டிங் கட்டுறது
அந்த ராம்சார் ஒப்பந்தத்தை மீறும் போது அடுத்து என்ன சார் நடக்கும்? அந்த ஒப்பந்தத்திலே அதுக்கு ஏதாவது இருக்கா?
தமிழ்நாட்டை தலைக்குனிய விட மாட்டேன்னு சொன்னீங்க. இப்ப இந்த மாதிரி செஞ்சு தலைக்குனிய விட போறீங்களா, இல்ல இதை ரத்து செஞ்சு?
இன்று நம்மோட நேர்காணலில் அறப்போர் இயக்கத்தின் ஜெயராம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராம்சார் நிலப்பகுதியில குடியிருப்பு கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்ற சர்ச்சை தான் ஒரு வாரமாவே போயிட்டு இருக்கு. முதல்ல ராம்சார் நிலம்னா என்ன சார்? பள்ளிக்கரணை பகுதியை ஏன் ராம்சார் நிலம்னு அழைக்கிறாங்க?
சரி, ராம்சார் அப்படிங்கிறது சர்வதேச அளவில் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க பல நாடுகளுக்கு இடையே. அந்த ஒப்பந்தம் எதற்காக அப்படின்னா, நம்ம வந்து தொடர்ந்து ஈரநிலங்களை கட்டுமானங்களுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் போயிட்டுருக்க போது சுற்றுச்சூழலுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அப்போது நம்ம ஈரநிலங்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறதுனால வெட்லேண்ட்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி மழை தேங்கக்கூடிய இடம், தண்ணீர் தேங்கக்கூடிய இடம், ஸோ இந்த மாதிரி பகுதிகள், குளங்கள், ஏரிகள், நீர்நிலைகள், சதுப்பு நிலங்கள், இதெல்லாம் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் சர்வதேச அளவில் அந்த ராம்சார் அப்படிங்கிறது ஈரானில் ஒரு சிட்டியோட பேர். முதல் முதல்ல அங்கே தான் மீட்டிங் நடத்துகிறாங்க 1971. அப்போது வந்து நாடுகளுக்கு இடையே இதில் மெம்பர் கண்ட்ரிஸ் மாதிரி ஜாயின் பண்ணி நீங்களும் வெட்லேண்டை டெசிக்னேட் பண்ணலாம், பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராம்சாருக்கு உட்பட்ட விஷயங்கள் அதில் என்னென்னா வைஸ் யூஸ் ஆஃப் வெட்லேண்ட், ரொம்ப முக்கியமாக வைஸ் யூஸ் ஆஃப் வெட்லேண்ட்னா நீங்கள் ஒன்றை ஈரநிலமாக ராம்சார் ஒப்பந்தத்தில் ஒப்பந்தம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நிலங்களில் எந்த விதமான கட்டுமானங்களும் மேற்கொள்ளாமல் அந்த நிலங்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். ஏதாவது ஒருவேளை கட்டுமானங்கள் இருந்தால் கூட அதை ஏதாவது மீட்டெடுக்க வாய்ப்புகள் இருக்கிறதா, அந்த மீட்டெடுக்கக்கூடிய வேலைகளையும் நீங்கள் செய்வீர்கள்.
சரி.
ஸோ இதே தான். இதன்படி நம்ம என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் ஏற்கனவே ஆக்கிரமிப்பு அது இதுன்னு சொல்லி பல ஆண்டுகளாகவே போயாச்சு. மீதி இருக்கக்கூடிய நிலம் அப்படிங்கிறது அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலம் 690 ஹெக்டர் தான். அப்போ அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் எங்கள் கிட்ட 690 ஹெக்டர் இருக்குது, ப்ளஸ் சுற்றி இருக்கக்கூடிய தண்ணீர் தேங்கக்கூடிய இடம் அந்த வெட்லேண்டாக இதை எப்படி பண்ணுறாங்கன்னா இஸ்ரோ வந்து சேட்டலைட் இமேஜரியில் எதெல்லாம் தண்ணீர் தேங்கக்கூடிய இடம்னு ஐடென்டிஃபை பண்ணி அவங்க ஒரு ஷேப் ஃபைல் அதுலேருந்து ஜென்ரேட் பண்ணி இந்தந்த இடங்களுக்கு உட்பட்ட விஷயங்கள் எல்லாம் தண்ணீர் தேங்கக்கூடிய இடங்கள், இதெல்லாம் பாதுகாக்க வேண்டிய இடங்கள்னு சொல்லி இன்ஃபேக்ட் அந்த ஃபைலை வச்சு தான் இவங்க எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலம் 690 ஹெக்டேர், வெளியில் ஒரு 550 ஹெக்டேர், அதில் வந்து பட்டா நிலங்களாக இருந்திருக்கலாம் அல்லது அரசாங்கம் வேறு துறைகளிடம் இருக்கலாம், அந்த மாதிரி நிலங்கள் எல்லாமும் இன்க்ளூட் பண்ணி ஒட்டுமொத்தமாக 1247 ஹெக்டேர் நிலங்களை இது ராம்சார் ஒப்பந்தம் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மத்திய அரசுக்கு அனுப்பி, மத்திய அரசு ராம்சாருக்கு அனுப்பி அவர்கள் ஆய்வு செய்து ஃபைனலைஸ் பண்ணி ஏப்ரல் 8, 2022 அன்று இது ராம்சார் நிலங்கள் என்று அறிவிக்கப்படுகிறது. அங்கே ராம்சார் அப்படிங்கிறது அவங்களோட செக்ரட்டேரியட் சுவிட்சர்லாண்டில் இருக்கு. ஸோ அவர்கள் அறிவிக்கிறாங்க இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் 1247 ஹெக்டேர்ஸ் வந்து ராம்சார் அப்படின்னு சொல்லி. அப்போ ராம்சார்னா அதில் கட்டுமானங்கள் கட்டக்கூடாது அப்படிங்கிறது அந்த ஒப்பந்தத்தில் இருக்கு. அப்போ அந்த ஒப்பந்தம் வந்து சட்ட ரீதியாக செல்லுபடியாகணும் ஒவ்வொரு நாட்டிலையும் அப்படின்னா ஒவ்வொரு நாட்டிலையும் அதுக்கான சட்ட விதிகள் போடுவாங்க. அதன்படி இந்தியாவில் போட்டக்கூடிய ஒப்பந்தம் வந்து சட்ட விதி வந்து வெட்லேண்ட் கன்சர்வேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் rules 2017 அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த 2017ஆம் ஆண்டு அந்த சட்டம் போடும் பொழுது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு நிலத்தை ராம்சார் நிலமாக நீங்கள் அறிவிக்கப்பட்டு இருந்தால் அந்த அறிவிக்கப்பட்ட நாள் முதலேயே அது இந்த சட்டத்தின் கீழ் வரும். அந்த சட்டத்தின்படி செக்ஷன் 4ல எந்த விதமான நிரந்தர கட்டுமானங்களும் இதில் மேற்கொள்ளக்கூடாது.
நிரந்தர கட்டுமானம்.
Permanent construction, basically permanent கன்ஸ்ட்ரக்ஷன்னா concrete போடுறது, நீங்கள் ரூஃப் போட்டு பண்ணக்கூடிய கட்டுமானங்கள் எதுவும் இந்த மாதிரியான நிலங்களில் மேற்கொள்ளக்கூடாது.
அப்ப தற்காலிகமானா அதுக்கு குறிப்பிட்ட கால வரையறை எதுவும் இருக்கா?
இல்லைங்க, இப்போது இந்த போட் ஜெட்டிஸ், இப்போது வந்து உதாரணத்துக்கு சில வெட்லேண்ட்லாம் போட்டு விடுவாங்க மக்கள் டூரிசம்லாம் பண்ணுறதுக்கு.
ம் ம்
இப்போ அதுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு கட்டை மாதிரி போட்டு மக்கள் போயிட்டு வருது, நடை அந்த அதுதான் டெம்பரரி.
அந்த நடைபாதை மாதிரி அமைச்சர். ஓகே.
அது மட்டும் தான், அந்த மாதிரி தான் விஷயங்கள் தான் அலௌடு.
ம்.
புரியுதுங்களா?
ஓகே.
நீங்கள் வந்து கட்டுமானங்கள் வந்து எதுவும் செய்யக்கூடாது.
ம்.
அப்போது இந்த மாதிரியான ஒரு சட்டம் தான் நமக்கு நாட்டில் இன்னைக்கு இருக்குது. அப்போ அதன்படி ராம்சார் நிலத்திற்கு உட்பட்ட இடத்துல பிரிகேட் என்னும் நிறுவனம் வந்து அவங்களுடைய 453, 495, 96, 97, 98 இந்த 5 சர்வே எண்களில் 14.7 ஏக்கர் நிலத்திற்கு ஜூலை 2022 அனுமதி கேட்குறாங்க,
இதை அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அனுமதி கேட்கறாங்க.
அனுமதி கேட்குறாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, இப்போ அவங்களுடைய நிலம் அவங்க இருக்கிறதும் மார்ஷ்லேண்டு தான். இப்போ அவங்க இருக்கிறது ஒரிஜினலாக அந்த பெரும்பாக்கம் ரிசர்வ் ஃபாரஸ்டா, இது எல்லாமே பெரும்பாக்கம் ரிசர்வ் ஃபாரஸ்டாக தான் இருந்த இடம் தான். 430 அப்படிங்கிற சர்வே நம்பரில் 643 ஏக்கர் இருந்தது 1911. அதுலேருந்து சப்டிவைடு பண்ணி தான் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க எல்லாருக்கும் ஒரு யாரோ ஒரு தாசில்தார் லஞ்சம் வாங்கிட்டு ஏதோ ஒரு பாயிண்டில் பட்டா போட்டு கொடுத்துருக்கிறாரு வெவ்வேறு ஆட்களுக்கு. ஸோ அதன்படி வந்த ஒரு நிலம் தான் இப்போ பிரிகேடு வந்து அவங்க கையில் வச்சிருக்கிறாங்க. அவங்க பிரிகேடும் மார்கனும் சேர்ந்து ஏதோ ஜாயிண்ட் வெஞ்சர்னு சொல்லி அவங்க வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த நிலமானது அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி ஒன்று வருதுன்னா இது ராம்சார் எல்லைக்குள்ளே வருது, இதில் எந்த விதமான கட்டுமானங்களும் நாங்கள் மேற்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும்.
அப்புறம் எப்படி அனுமதி கொடுத்திருக்கிறாங்க?
அது அவங்க அனுமதி கொடுக்கறதுல பொய் சொல்லி ஒரு பொய் அறிக்கை தயார் பண்ணுறாங்க. இது வந்து ராம்சாருக்கு உட்பட்ட எல்லையில் இருக்கிறத மறைச்சு ராம்சாருக்கு பக்கத்தில் இருக்கிறது என்று ஒரு பொய்யான அறிக்கையை தயார் செய்கிறாங்க சுற்றுச்சூழல் துறையில். இப்போ இந்த ராம்சாருக்குள்ளே இருக்கு அப்படிங்கிறது நீங்களும் நானும் சொல்லலை, ஏதோ அறப்போர் இயக்கம் சொல்லியிருக்கான்னு கேட்டிங்கன்னா அறப்போர் இயக்கம் சொல்லலை, இது அரசாங்கமே சொல்லியிருக்கு. அரசாங்கமே ராம்சார் வரைக்கும் அவங்க என்ன ஃபைல் அமைச்சிருக்கிறாங்களோ அந்த ஃபைலில் ரொம்ப தெளிவாக பிரிகேடு இருக்கக்கூடிய இடம் ராம்சார் இடம்னு என்ன அவங்க வந்து அந்த மேப்லேயே நீங்கள் பார்க்கலாம், ஷேப் ஃபைல்லையும் பார்க்கலாம்.
அதை ஒட்டிய பகுதியா இல்ல அதுக்குள்ளேயே இருக்கா சார்?
அது உள்ள சிஎம்டிஏ மேப் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அக்டோபரில் தான் ரிலீஸ் பண்ணி, இந்த மாதம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஒரு மேப் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதம் அவங்க ரிலீஸ் பண்ண மேப்பில் ரொம்ப தெளிவாக பிங்க் கலரில் ராம்சார் நிலங்கள் எல்லாம் மார்க் பண்ணி வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த மேப்படியும் 453, 495, 496 இது எல்லாமே அந்த பிங்க் கலரில் ராம்சார் பகுதியில் வருது அப்படிங்கிறத காமிச்சிருக்கிறாங்க.
ஆனா அரசு தரப்புல இப்ப நேத்து அதிமுக இது தொடர்பா பொதுநல வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அதுல அரசு தரப்புல வந்துட்டு குறிப்பிட்ட பகுதியில இருந்து தள்ளி தனியாருக்கு சொந்தமான இடத்தை தான் கொடுத்திருக்கோன்ற மாதிரியும் சில வாதங்கள்
இல்லை, இன்னும் அந்த வழக்கு விசாரணைக்கு வரல.
வரல.
அவர்கள் வந்து இப்பதான் வழக்கு தொடுத்ததாக நமக்கு செய்திகள் வந்திருக்கு. அரசு வந்து இப்பொழுது நாம் கொடுத்த புகாருக்கு அடிப்படையில் நியூஸ் பேப்பரில் வந்ததுலேருந்து நாங்கள் வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறோம், நாங்கள் வந்து ஆனால் அதை மறுக்கிறோம்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்குறாங்க முந்தானேத்து. பட் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்து ஒரு அபத்தமான ப்ரெஸ் ரிலீஸ்னு சொல்லலாம். ஒன்று, நம்பர் 1 என்னன்னா, அரசாங்கம் இது ராம்சாருக்குள்ள வரலன்னு எங்கேயுமே சொல்லலை அந்த ப்ரெஸ் ரிலீஸ்ல. புரியுதுங்களா? அவங்க வருதுங்கிறத சுத்தி வளைச்சு ஒத்துட்டு இருக்கிறாங்க. அதுல எப்படி ஒத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, 690 ஏக்கர் எங்கள் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய மார்ஷ்லேண்ட்ல இந்த நிலம் வரவில்லை, நாங்களும் அந்த நிலத்துல வருதுன்னு சொல்லலை. நாங்க
ஆனா ராம்சார்ல தான் கொடுத்திருக்கா.
அந்த இவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற கவர்மெண்ட் மார்ஷ்லேண்ட்ல வரலன்னு சொல்லியிருக்காங்க. அது நாங்க என்ன அதுவா சொன்னோம்? நாங்க அது சொல்றோம். ராம்சார் எல்லைக்குள்ள வருதுங்கிறது தான் நாங்க சொல்றோம். அதுக்கப்புறம் சொல்றாங்க, இவர்கள் சொல்லக்கூடிய நிலமானது பட்டா நிலம், பிரைவேட் பட்டா கிட்ட பேர்ல இருக்கு.
ஆமா.
அந்த நிலம்க்கு நாங்க இன்னும் கிரவுண்ட் ட்ரூத்திங், அதாவது நாங்கள் போய் ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணி நாங்கள் பவுண்டரியை வந்து கரெக்டாக மார்க் பண்ணணும். அந்த ப்ராசஸை நாங்கள் இன்னும் முடிக்கலை.
அப்புறம் எப்படி சார் அனுமதி கொடுத்திருக்காங்க?
ஸோ அந்த ப்ராசஸையே நாங்கள் இன்னும் முடிக்கல அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் ஒரு நிலம் வந்து ராம்சார் பகுதிக்குள்ள வருது, நீங்க வந்து பவுண்டரி இன்னும் மார்க் பண்ணல, இன்னும் கவர்மெண்ட் வாதத்துக்கே போவோம். கவர்மெண்ட் நீங்க மார்க் பண்ணலைன்னா நீங்கள் முதலில் அதற்கு அனுமதி எப்படி கொடுக்க முடியும்? நீங்க அந்த ப்ராசஸ் முடிக்கிற வரைக்கும் முதல்ல அது உள்ள வருதா பக்கத்துல வருதான்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் நீங்க கொடுக்கணும்.
ம்.
அப்படியே இருந்தாலும் ரெண்டாவது, உங்களுடைய மேப் படியே இது உள்ள வருது. அப்போ உள்ள வரக்கூடிய ஒரு நிலத்துக்கு என்னன்னா, உள்ள வரக்கூடிய நிலத்துக்கு நம்ம எப்படி கொடுக்க முடியும் இந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் அப்படிங்கிறது யோசிக்கணும். ரெண்டாவது, சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஆர்டரே போட்டிருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டே ஒரு ஆர்டர்ல சொல்லியிருக்கிறாங்க, இதை இந்த நிலங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ஆஃபீஸ் மெமரண்டம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்டு 2,01,000 வெட்லேண்டு, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வெட்லேண்டு, இந்த ப்ராசஸ் நீங்க முடித்து இதுதான் வெட்லேண்ட் என்று ஃபுல்லா நோட்டிஃபை பண்ணக்கூடிய வரை நீங்கள் இதில் எந்த விதமான கட்டுமான அனுமதியும் கொடுக்கக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் ஒரு ஸ்டே கொடுத்துருக்குறாங்க 2017. அதற்கு பிறகு அரசாங்கம் 2022 மார்ச்ல எல்லா செக்ரட்டரிஸ்க்கும் ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டிஸ்க்கும் ஒரு சர்க்குலர் ஒரு அமைச்சிருக்கிறாங்க, ஆஃபீஸ் மெமரண்டம் சர்க்குலர். அதில் என்ன சொல்றாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் இப்படி சொல்லியிருக்கு, நீங்க நோட்டிஃபை பண்ணியிருக்கிறீங்களோ பண்ணலையோ அது மெட்டீரியல் கிடையாது, ஆனால் வெட்லேண்ட் என்று ஐடென்டிஃபை செய்யப்பட்ட நிலங்களில் எந்த விதமான கட்டுமானமும் நீங்க செய்யக்கூடாது இந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாங்க இந்த ப்ராசஸ், அந்த பவுண்டரி ப்ராசஸை நாங்க முடிக்கல அப்படிங்கிறத ஒரு காரணமா சொல்லி நீங்க கட்டுமானங்களுக்கு அனுமதி கொடுத்துட முடியாது. பவுண்டரி முடிக்கலன்னா நீங்க பவுண்டரி முடிக்கணும். பவுண்டரி முடிக்கிற வரைக்கும் அட்லீஸ்ட் வெயிட்டாவது பண்ணணும்.
இப்ப அந்த வெட்லேண்ட் அத்தாரிட்டி அவங்க என்ன சார், அவங்களுடைய பங்கு என்ன? அவங்களும் எப்படி அனுமதி கொடுத்திருப்பாங்க?
அவங்களது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து போயிட்டு இது 65 மீட்டர் அரசாங்கம் கண்ட்ரோல், எங்க கண்ட்ரோல்ல இருக்கிற சதுப்பு நிலத்துலேருந்து 65 மீட்டர் தூரத்துல இது இருக்குன்னு ஒரு பொய்ய சொல்றாங்க.
சொல்றேன்.
கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சதுப்பு நிலத்துக்குடைய பார்டர் லேண்டு தான் இது.
ஓகே.
நம்ம புரிஞ்சுக்கணும்னா 690 ஹெக்டேர்ஸ் இப்படி நீங்க இந்த மேப்ல பார்க்கலாம். இப்போ வந்து இது வந்து ராம்சார் சைட் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் ஏரியான்னு எழுதியிருக்காங்க. நீங்க இங்க கீழே பார்க்கலாம். ராம்சார் சைட்டுங்கிறது இந்த pink colour, pinkish colour. So இதெல்லாம் ராம்சார். இது வந்து சிஎம்டிஏ வந்து வெளியிட்ட மேப், இந்த மாசம் வெளியிட்டிருக்கிற மேப். இப்போ இந்த பிங்க் கலர்ல இந்த 453, 495, 96, 97, 98 இந்த நிலம், இந்த 14.7 ஏக்கர் நிலத்துல தான் பிரிகேடு வந்து கட்ட போறாங்க. இது ராம்சார்க்குள்ள வருதுங்கிறது நீங்களும் நானும் சொல்லல, கவர்மெண்ட் சொல்றாங்க.
பகுதிக்குள்ளதான்.
இப்படி சொல்லிட்டு மீடியால என்ன சொல்றாங்கன்னா இது சதுப்பு நிலத்துல வரல அப்படின்னு சொல்றாங்க. நாங்க நீங்க சதுப்பு உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற சதுப்பு நிலத்துல வருதா இல்லையான்னு கேட்கல, ராம்சார் நிலத்துல வருதா இல்லையான்னு கேட்கிறோம். அப்ப எப்படி போய் சொல்றாங்க பாருங்க, மக்களை ஏமாத்துவதற்கு ராம்சார் நிலத்துக்குள்ள வருதா இல்லையான்னு வாயை திறந்து சொல்லாம சதுப்பு நிலத்துக்குள்ள வரல, எங்க கண்ட்ரோல்ல இருக்கிற சதுப்பு நிலத்துல வரல, ஃபாரஸ்ட் கண்ட்ரோல்ல இருக்கிற சதுப்பு நிலத்துல வரல அப்படின்னு. பாயிண்ட் என்னன்னா இது எல்லாமே சதுப்பு நிலங்கள் தான். ஈவன் இன்னைக்கு பிரைவேட் கண்ட்ரோல்ல இருந்தா கூட இது சதுப்பு நிலம் தான். இந்த 430ங்கிற ஒரு இத்தினூண்டு பாக்குறீங்களே இங்க, இந்த 430 சர்வே நம்பர் வந்து 1911ல இது 643 ஏக்கர் இருக்கு. இந்த 643 ஏக்கர் எப்படி காலி பண்றாங்கன்னா, இந்த வில்லேஜ்ல கடைசி சர்வே நம்பரே 445 தான். அந்த 445 இங்க நீங்க பார்க்கலாம், கீழே இருக்கு அந்த வில்லேஜோடைய கீழே. ஆனா இந்த 430 சர்வே 643 ஏக்கரை இவங்க என்ன பண்றாங்கன்னா உடைச்சு 446, 47ன்னு எப்படி ஸ்கேல் போட்டு லைன் போட்டு ஒரு தாசில்தார் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த 446லேருந்து ஆரம்பிச்சு இதெல்லாம் தெரியுதா உங்களுக்கு? ஸ்கேல் போட்டு இப்படி வரைஞ்சிருக்கிறாங்க. இப்படிதான் இந்த கம்ப்ளீட் ஒரு காப்பு காடை, பெரும்பாக்கம் காப்பு காடை காலி பண்ணி 100 சர்வே நம்பரை உருவாக்கி 546 வரைக்கும் உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ இது பூரா பெரும்பாக்கம் காப்பு காடு. இப்போ நம்ம இது பூரா ரெஸ்டோர் பண்ணுவாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. பட் இதுல அட்லீஸ்ட் ஒரு பகுதி இப்போ இந்த பிரிகேடு இருக்கக்கூடிய நிலங்கள்ல இது தண்ணீர் தேங்கக்கூடிய இடம், வெட்லேண்டுன்னு சொல்லிட்டு சேட்டலைட் இமேஜில் ஐடென்டிஃபை பண்ணி இந்த நிலங்களையாவது நீங்க மினிமம் காப்பாற்ற வேண்டும் என்று உங்களுக்கு ஷேப் ஃபைல் கொடுத்திருக்கிறாங்க. அதன்படி இந்த சர்வே நம்பர் ஐடென்டிஃபை செய்யப்பட்டிருக்கிறது.
இப்ப இது வனத்துறை கீழே தான் வருமா சார்?
வனத்துறையுடைய கட்டுப்பாட்டுல தான் அந்த ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டி வருது.
வனத்துறையுடைய, அதாவது ஈவன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அந்த ஆக்டின் கீழே செஞ்சிருந்தால் கூட ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டியோடைய சேர்மனாக இருக்கக்கூடியவர் வனத்துறை அமைச்சர்.
அப்ப இது வந்து பொன்முடி அவர் இருக்கும்போதே, பொன்முடி அமைச்சராக
பொன்முடி அவர் இருக்கும்போது பண்ணாங்க. ஸோ பொன்முடி இதுக்கு ரெஸ்பான்சிபிள். என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு தங்கம் தென்னரசு மினிஸ்டரா இருக்கிறாரு.
அவரும் இதுக்கு பொறுப்பு.
சிஎம்டிஏக்கு சேகர் பாபு இருக்கிறாரு. அப்ப இந்த மாதிரியான ஒரு ப்ரப்போசல் வந்தோம்னா என்ன பண்ணணும்? முதல்ல ரிஜெக்ட் பண்ணிருக்கணும். ராம்சார்க்குள்ள வருதுப்பா, நீங்க இன்னும் பவுண்டரி போடலன்னு சொல்றீங்கல்ல, பவுண்டரி போட்ட அப்புறம் வாப்பா, பவுண்டரி முதல்ல என்ன வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு தானே சொல்லி ரிஜெக்ட் பண்ணணும்.
இப்ப முதல்ல இதுக்கு அனுமதி கொடுத்தது யார் சார்? அதை வச்சு தொடர்ந்து எல்லாருமே அனுமதி
சுற்றுச்சூழல் துறை முதல்ல அனுமதி கொடுக்குறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, it is abutting Ramsar லேண்டுன்றாங்க. உண்மையிலேயே இது அபட்டிங்க, இதுதான் அபட்டிங். இந்த 453 உள்ள இருக்கு, 496 உள்ள இருக்கு. It is inside Ramsar land தானே நீங்க சொல்லணும். அப்ப அபட்டிங் ராம்சார் லேண்ட்னு ஒரு பொய்யான அறிக்கையை தயார் பண்ணி அதன் வழியாக சுற்றுச்சூழல் அனுமதி முதல்ல கொடுக்குறாங்க சுற்றுச்சூழல் துறை. அதன் அடிப்படையில அதற்கு பிறகு இன்ஃபேக்ட் அவங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து என்ன சொல்றாங்க, இந்த 534 இருக்குல்ல, இப்போ 534க்கும் 496ம் பார்டர் நீங்க பாக்குறீங்க. 496, 95, 97 இது எல்லாமே 534க்கு பார்டர். 534 அரசாங்கம் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சதுப்பு நிலம், இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சதுப்பு நிலம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்றாங்க இந்த லேண்டுக்கும் பிரிகேடு லேண்டுக்கும் 65 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
அந்த
நீங்க பாருங்க எங்க டிஸ்டன்ஸ் இருக்கு, 65 மீட்டர், 0 மீட்டர் டிஸ்டன்ஸ். இதோடைய பார்டர் அது.
அதோடைய பாட்டு
எங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சதுப்பு நிலத்தினுடைய ஒட்டிய நிலம்தான் பிரிகேடுடைய நிலம்னு சொல்லணும். ஆனால் அதை ஏன் சொல்லலைன்னா, ஈவன் அந்த சதுப்பு நிலம் அரசாங்கம் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சதுப்பு நிலத்துடைய ஒட்டி, ஒருவேளை இது ராம்சார்லேயே இல்லாம இருந்திருந்தா கூட சதுப்பு நிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நிலமாக இருந்தால் நீங்க அனுமதி கொடுக்க முடியாது. ஹைரைஸ் பில்டிங்க்கு பஃபர் ஜோன் வேணும். ஸோ இன்ஃபேக்ட் இன்னைக்கு ராம்சாருக்கே வெளியே பஃபர் ஜோன் இருக்கணும்னு சொல்லி என்ஜிடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1 கிலோமீட்டர் வரைக்கும் கட்டுமான அனுமதி கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
எந்த
அதனால தான் இன்ஃபுளுன்ஸ் ஏரியான்னு போட்டு இந்த எல்லோ இது வரைக்கும் இப்போதைக்கு அனுமதி கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க யாருக்குமே. இதுல இவங்க வந்து ராம்சார்க்குள்ள இருக்கிற லேண்டுக்கு கொடுத்துட்டு அவ்வளவு அபத்தமா இன்னைக்கு சேகர் பாபு பொய் மேல பொய். அவரெல்லாம் அமைச்சரா உண்மையிலேயே அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவர் வந்து ஒரு பொய் சொல்றாரு, அபத்தமா பொய் சொல்றாரு. நாங்க கொடுத்துட்டோம், நாங்கள் ஒரு விதிமீறல் கூட நாங்க செய்ய மாட்டோம் எங்க துறையில. அந்த சிஎம்டிஏ துறையே வெறும் விதிமீறலுக்கான துறை தான். சென்னை வந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த என்டையர் ஏரியா பயங்கர வெள்ளம் வந்து அலைமோதும்.
இருக்கக்கூடிய
இது ஒரு பாட்டில் நெக், உங்களுக்கு தெரியுதா? இப்படி தண்ணி நிறைய ஃப்ளோ ஆகி வரும்பொழுது தண்ணி ஓடுறதுக்கு வழி இல்லை.
தண்ணி தேங்கும். அப்ப இந்த மழை
தண்ணி இப்படி வந்து இப்படி சுருங்கி இப்படி திரும்ப போகும்.
அப்போ இந்த ஒரு பாட்டில் நெக் ஏரியா, இந்த இடத்துல போய் தண்ணி அடிச்சு ரிவர்ஸ்ல வரும். இது ஒவ்வொரு வருஷமும் நாங்க பாக்குறோம். இது அடிச்சு ரிவர்ஸ் வர ஏரியால என்ன இருக்கு?
இவங்க கொடுக்கக்கூடிய
இந்த பிரிகேட் இடம் இருக்கு. அப்போ அந்த 15 ஏக்கர்ல தேங்கக்கூடிய தண்ணீரை நீங்க அந்த இடத்துல கான்கிரீட் போட்டீங்கன்னா அந்த தண்ணீர் எங்க போகும்? அது வெள்ளமா தான் மாறும். இன்னும் வெள்ளத்தோடைய அளவை அதிகப்படும், அதிகமாக தான்.
பாதிப்பு அதிகமாக தான் ஆகும்.
அப்ப இது தெரிந்தே இப்போ அமைச்சர் சேகர் பாபுவோ இல்லை இவங்க மற்றவங்களோ தெரியாம சொல்லியிருந்தாங்கன்னா அது வேற விஷயம். இப்போ தெரிஞ்சாச்சு, எல்லாத்தையும் நாங்க ஆதாரங்களோட கொடுத்த அப்புறமும் இப்படி சொல்றாங்கன்னா இவங்க எல்லாம் இதுல இன்வால்வ்டுன்னு தானே அர்த்தம். அதனாலதான் இப்படி அபத்தமா போய் சொல்லிட்டு தெரியுறீங்க எல்லாரும்.
அதே மாதிரி இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டுல கூட இது தொடர்பான முதலீடு பத்தியும் டிஆர்பி ராஜா அவர்கள் பேசியிருந்தாங்களே சார், இது எப்படி முதலீடு அந்த இது
இது யோசிச்சு பாருங்க, இதுல என்ன முதலீடு இருக்குன்னு நமக்கு புரியல. முதல்ல 2000 கோடி ரூபாய் நாங்க வந்து முதலீடு பண்றோம். எதுக்கு? ராம்சார் நிலத்துல அவங்க ஹைரைஸ் பில்டிங் கட்டுறது எப்படி முதலீடு ஆகும்? இன்ஃபேக்ட் இது முதல்ல ராம்சார் நிலத்துல கட்டக்கூடிய ஒரு விஷயத்த அவங்க முதலீடா எப்படி காமிப்பாங்கன்னு எனக்கு புரியல.
எப்படி சார் குறிப்பிட்டிருந்தாங்க?
நீங்க ரியல் எஸ்டேட் அவங்க என்ன பண்ண போறாங்க? 20% மக்கள்கிட்ட அட்வான்ஸ் கேட்கறாங்க. அட்வான்ஸை வாங்கிட்டு அந்த அட்வான்ஸ் பணத்திலேயே அவங்க கட்டி முடிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ இந்த டோட்டல் 1250 அப்பார்ட்மெண்ட் இருக்குல்ல, இதோடைய அவங்க விற்க போற விலை 2500 கோடி ரூபா. அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் 450 கோடி ரூபா. 5ல் 1 மடங்கு தான், 20% தான் உண்மையிலே அவங்களுடைய செலவு. ரைட்டா? இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க வரவங்கள்ட்ட, நீங்க 20% அட்வான்ஸ் இப்போ கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க வாங்குறவங்கள்ட்ட. ஸோ 20% அட்வான்ஸை வாங்கிட்டாலே அதுலேயே அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சிருவாங்க. இதுல அவங்க என்ன முதலீடு போட போறாங்க? ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நீங்க ஏதோ முதலீடு காமிக்கிறீங்கல்ல கணக்கு. முதல்ல என்ன ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்பு, ஆயிரக்கணக்கான கோடி முதலீடு, எவ்வளவு ஒரு இந்த மாதிரி ஒரு இப்படிதான் இப்ப கொஸ்டின் என்னன்னா, இப்படிதான் நீங்க எல்லா முதலீடும் கணக்கு காமிக்கிறீங்களான்னு ஒரு கேள்வி வருது இல்ல.
வேலை வாய்ப்பு உருவாக்குவோன்ற மாதிரி சொல்லி இதுல எப்படி
நம்ம ஒரு முதலீடு தான் பாக்குறோம், ஆதாரத்தோட பார்க்கும்போது இது ஒரு முதலீடா, இது ஒரு மோசடி திட்டம் மாதிரி இருக்கு. அப்ப இந்த மாதிரி இதை வந்து நீங்க முதலீடு திட்டம்னு காமிச்சீங்கன்னா அப்ப மிச்சதெல்லாம் இவங்க உண்மையிலேயே முதலீடு தான் காமிக்கிறாங்களா இல்ல சும்மா ஏதாவது கணக்கு காமிச்சிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. டிஆர்பி ராஜா அவர்கள் தான் பதில் சொல்லணும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற விஷயத்துக்கு. ரொம்ப நன்றி.
இதே மாதிரி தமிழ்நாட்டுல வேற இப்ப இந்த பிரிகேட் நிறுவனம் இங்க அனுமதி கொடுத்திருக்காங்க, இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது அந்த சதுப்பு நிலத்தையோ சதுப்பு நிலத்தை ஒட்டிய பகுதிகள்லயோ வேற கட்டடங்கள் அப்ப எதுவுமே இல்லையா? இது ஒண்ணுதான் முத முதல்ல வருதா?
இல்ல, இதற்கு முன்பு வந்திருக்கு. உதாரணத்துக்கு இப்ப இந்த பகுதியில இந்த 470 பகுதியில காசா கிராண்ட் இப்ப கட்டிட்டு இருக்கிறாங்க. காசா கிராண்ட் கட்டி இருக்கிறாங்க. இப்போ 470 பாத்தீங்கன்னா ராம்சாருக்கு வெளியே வருது.
ஒரு கிலோமீட்டருக்குள்ள. ஆனா
ஆமா, ஆனா 1 கிலோமீட்டருக்குள்ளதான், ஒரு 100 மீட்டர் கூட, அது ஆல்மோஸ்ட் பார்டர் தான், அந்த ராம்சார் பார்டர்ல தான் வருது. இந்த 470 இப்ப காசா கிராண்ட் கட்டிட்டு இருக்கிற இடம் எல்லாமும் பெரும்பாக்கம் காப்புக்காட்டுல இருந்த இடம் தான்.
ஆனால் அவர்கள் வந்து ராம்சார்க்குள்ள இல்லாததுனால இன்னைக்கு நம்மளால டைரக்டா கொஸ்டின் பண்ண முடியல. பட் இப்போ என்ஜிடி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா 1 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்க எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இது ஏன் 1 கிலோமீட்டர்னு சொல்றாங்கன்னா, அந்த ஐஎம்பி இன்டகிரேட்டட் மேனேஜ்மெண்ட் பிளான் வந்து அந்த சட்டப்படி பண்ணணும். அப்போ சட்டப்படி பண்ணும்போது என்ன பார்க்கணும்னா, இந்த நிலம் வந்து பக்கத்தில் வருதா, 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல வருதா, 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல வருதா, இல்லை 500 மீட்டர், எந்த அளவுக்கு அந்த பஃபர் ஜோன் இருக்கணும் அப்படிங்கிறத அரசாங்கம் முடிவு பண்ணணும். சில இடங்கள் 500 மீட்டர்னு முடிவு பண்ணலாம், சில இடங்கள்ல 1 கிலோமீட்டர்னு முடிவு பண்ணலாம். இது ஒரு ட்ரஸ்ட்டு வந்து இந்த என்விரான்மெண்ட்ல ரொம்ப ஊறி வேலை பார்க்குற ஒரு ட்ரஸ்ட்டு. அவங்க தான் இந்த 1 கிலோமீட்டர் பஃபர் ஜோனை சஜஸ்ட் பண்ணி தான் அரசாங்கம் வந்து 1 கிலோமீட்டர்னு ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டியே சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு ட்ரஸ்ட் இது பண்ணோம், அவங்க ட்ரஸ்ட் வந்து இப்படி கொடுத்துருக்குறாங்க, 1 கிலோமீட்டர் வரைக்கும் பஃபர் ஜோன் இருக்கணும்னு கொடுத்துருக்குறாங்கன்னு கேஸ்லேயே சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் என்ஜிடி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் சட்டப்படி ஐஎம்பி ப்ராசஸை ஃபுல்லாக முடிக்கிற வரைக்கும் முதல்ல இந்த 1 கிலோமீட்டர் இருக்கட்டும், யாருக்கும் கொடுத்துறாதீங்க அது வரைக்கும் அப்படின்னு சொல்லியே கொடுக்குறாங்க.
ஓகே.
ஸோ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் 1 கிலோமீட்டர் வரைக்குமே இன்னைக்கு கொடுக்க முடியாது, ராம்சாருக்குள்ள என்னைக்குமே கொடுக்க முடியாது.
ஆனா அதுக்குள்ளேயே
ஆனால் நீங்கள் ராம்சாருக்குள்ள அபத்தமாக கொடுத்துருக்குறீங்க, கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து இப்போ திருத்திக்கலாம். அப்போ இது திருத்தறதுக்கும் இவங்க தயாரா, திருந்தவும் தயாரா இல்லைன்னா
இப்போ அந்த ராம்சார் ஒப்பந்தத்தை மீறும் போது அடுத்து என்ன சார் நடக்கும்? அந்த ஒப்பந்தத்திலே அதுக்கு ஏதாவது இருக்கா?
அதுக்கு அந்த ஏதோ மான்ட்ரெக்ஸ் ரெக்கார்டோ ஏதோ சொல்கிறாங்க. அந்த ரெக்கார்ட் படி அது இந்த மாதிரி எப்படி இந்த மாதிரி அபத்தமாக மீறின விஷயங்கள் எல்லாம் அது ஒரு ரெக்கார்டை, நெகட்டிவ் ரெக்கார்டாக அவங்க கிரியேட் பண்ணுறாங்க. பட்டு நான் என்ன பார்க்குறேன்னா, நான் அரசாங்கத்துக்கான ஒரு கால அவகாசமும் நம்ம கொடுக்குறோம், நீங்கள் உங்கள் தவறை திருத்தி கொள்ளுங்கள்.
ஏன்னா இது ராம்சாரா இது பண்ணணும்னு
நம்ம எல்லாருமே விரும்புகிறோம், நம்ம எல்லாருமே இது ராம்சாராக இருக்கணும், நம்ம இது எல்லாருமே இது பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்கணும். தமிழ்நா ஆமா ஆமா தமிழ்நாடு அரசு அப்போ பெருமையாக கொண்டாடினார் முதலமைச்சர்.
ராம்சாரா அறிவிக்கணும்னு கேட்டதும் தமிழ்நாடு அரசு தானே சார்?
என்ன அப்போ இப்போ வந்து முதலமைச்சரை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, தமிழ்நாடை தலைக்குனிய விட மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ இந்த மாதிரி செஞ்சு தலைக்குனிய விட போறீங்களா, இல்லை இதை ரத்து செஞ்சு தலை நிமிரு யாரெல்லாம் தப்பு செஞ்சாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டை தலை நிமிர செய்ய போறீங்களா?
சார் எல்லா அமைச்சர்கள் மீதும் அப்ப நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல வரீங்க
ஆமா, யாரெல்லாம் தப்பு பண்ணிருக்காங்க? நான் என்ன சொல்றேன், ஒரு எந்த அமைச்சர் வந்து தப்பு பண்ணியிருக்கிறாரு, எந்த அமைச்சர் தப்பு பண்ணலன்னு இன்வெஸ்டிகேஷன்ல கூட கண்டுபிடிக்கிட்டோம். நம்ம இன்னைக்கு இவர் தான் தப்பு பண்ண, இப்போ சேகர் பாபுவோ அன்சுல் மிஸ்ரா ஐஏஎஸ் அவர்களோ இவங்கெல்லாம் கையெழுத்து போட்டிருப்பாங்க கட்டுமான அனுமதியில, சர்க்குலேஷன் நோட்ல அமைச்சர் வரைக்கும் போகும்.
அப்படிங்களா?
ஆமா. ஸோ உங்களுக்கு இப்போ இவங்களுடைய ரோல், ஒவ்வொருத்தருடைய ரோல் என்ன அப்படிங்கிறத நீங்க விசாரிக்கணுமா இல்லையா, விசாரணையாவது செய்யணுமா இல்லையா?
அப்ப ராம்சார் நில
அப்போ அந்த மாதிரியான ஒரு அபத்தம் தான் இங்க நடந்தது.
நன்றி.
நன்றி.